பூமி சித்தா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான promo வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனலுக்கு கண்டினியூவாக ஆதரவு வந்துட்டாங்க. சித்தார்த் வந்து தாத்தாட்ட வந்து பேசுகிறாங்க. ராணி எங்கே இருந்தாலும் சரி நான் அவளை அழைச்சிட்டு கூட்டிகிட்டு வந்துடுவேன். ராணி எங்கே இருக்கானே தெரியாதேப்பா, அப்படி இருக்கும்போது எப்படி நீ வந்து கண்டுபிடிப்ப அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் கண்டுபிடிச்சணும்னு சொல்லிட்டு கார் எடுத்துகிட்டு மாதம் வந்து போகிறாங்க. அந்த இடத்துல என்னது சிக்னலே கிடைக்க மாட்டேங்குது, அந்த வாட்ச் எங்கே இருக்குங்கிற லொக்கேஷன் மட்டும் நமக்கு தெரிஞ்சிச்சுன்னா நம்ம அடுத்த இடத்துக்கு வேக வேகமாக போயிடலாங்கிற மாதிரி சித்தார்த் வந்து யோசிக்கிறாங்க. ராணி இருக்கிற இடத்த வந்து முன்கூட்டியே வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு சித்தார்த் வந்து ஃபோனில் வந்து ஒரு விஷயம் மூலியமாக வந்து பார்க்குறதுக்கு ரெடி பண்ணி வச்சிருக்காரு போல இருக்குது. உடனே வந்து அதை ஆன் பண்ணுறாங்க. ராணி தயவு செஞ்சு அது எப்படி இருந்தாலும் ஆன் பண்ணு ராணி, அது ஆன் ஆச்சுன்னா கண்டிப்பாக நீ இருக்கிற இடத்த வந்து நான் கண்டுபிடிச்சிடுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இடமா வந்து தேடிக்கிட்டே இருக்காங்க. ராணிக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியலையே, நம்ம கோயிலுக்கு போயிட்டு இன்றைக்கி தான் வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம சித்தார்த்து அந்த இடத்துல வந்து அசந்து வந்து தூங்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எப்படி வந்து என்ன நடக்குதுன்னு ஒன்றுமே தெரியாமல் அந்த இடத்துல வந்து காட்டிக்கிட்டு இருக்காங்க. தாடிக்காரா தாடிக்காராங்கிற மாதிரி திருப்பி ஏதோ மூலியமாக வந்து கத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல கரெக்டாக வந்து அந்த வாட்ச் இருக்குல்ல, அது மேலே ஏதோ ஒரு விஷயம் வந்து படுது போல இருக்குது. பட்டோன்னே அவங்களையும் மீறி வந்து அந்த இது வந்து ஆன் ஆகிடுது. உடனே வந்து ராணி இருக்கிற இடம் எங்கே இருக்குன்னு காட்டுது காட்டுதுங்கிற மாதிரி அந்த செல்ஃபோனில் வந்து சொல்லுது. உடனே வந்து எங்கே இருக்குங்கிற விஷயத்த வந்து பார்த்தோன்னா டக்குன்னு வந்து அந்த இடத்த வந்து பார்த்துட்றாங்க. இந்த இடத்துல தான் இருக்கியா ராணி, ரொம்ப சந்தோஷம், கடவுளே ரொம்ப சந்தோஷம்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல யோசிக்கிறாங்க. கார் எடுத்துகிட்டு மாதம் வந்து அந்த இடத்துக்கு வந்து நிப்பாட்டுறாங்க. நம்ம சித்தார்த்து எங்கே இருக்கா இங்கே அப்படின்னு சொல்லி ராணி ராணிங்கிற மாதிரி கத்துறாங்க. அது ஒரு ரூமாக வந்து இருக்குது. அதனால ராணி வந்து எங்கே இருக்காங்கன்னு சித்தார்த்துக்கு வந்து தெரியல. இங்கே தான் ராணி எங்கேயோ இருக்காங்க, அது மட்டும் தெல்ல தெளிவாக தெரியுதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அப்படியே ஃபுல்லாக வந்து அந்த இடத்த வந்து அலசு அலசுன்னு அலசிக்கிட்டு இருக்காங்க. ராணிக்கு வந்து இப்போ உள்ளுணர்வு வந்து ஏதோ ஒரு விஷயம் வந்து தோணுது. நமக்கு தெரிஞ்சவங்க, நமக்கு நெருக்கமானவங்க யாரோ ஒருத்தவங்க பக்கத்தில் வந்திருக்காங்க, அது தாடிக்காரனாக தான் இருக்கணும். தாடிக்காரா நான் இங்கே தான் இருக்கேன்னு சொல்லி பக்கத்தில் ஏதோ ஒரு இரும்பு கம்பி எதுவும் இருந்துச்சுன்னா அதை வச்சு டக்கு டக்குன்னு தட்டலான்னு சொல்லி யோசிக்க ராணி அந்த இடத்துல அதே மாதிரி ஒரு பொருளை வந்து எடுக்கிறாங்க. டக்கு டக்குன்னு தட்டுறாங்க. சித்தார்த் வந்து ராணி நான் வந்துட்டேன், ராணி நான் வந்துட்டேங்கிற மாதிரி கத்துனோன்னே அவங்களுக்கு சுத்தமாக வந்து கேட்கவே இல்லை. என்னது ராணி இங்கே தான் இருப்பான்னு பார்த்தா எங்கே இருக்கான்னு தெரியவே இல்லையேன்னு சொல்லி அந்த ரூம் பக்கத்தில் தான் நிற்கிறாங்க. ராணி ராணிங்கிற மாதிரி கத்துறாங்க. அந்த இடத்துல எதுவும் கேட்கல. ஒரு நிமிஷம் அமைதியாருங்கிற மாதிரி கேட்டோன்னே ஏதோ ஒரு இடத்துல டக்கு டக்குன்னு சவுண்டு வந்து கேட்குதேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சித்தார்த் வந்து காது கொடுத்து கேட்குறாங்க. உடனே வந்து டப்பு டப்புன்னு சவுண்டு கேட்குது. ராணி இங்கே தான் இருக்கியா அப்படின்னு சொல்லி இவங்களும் வந்து சத்தம் மூட்டுறாங்க. நீ எதுக்கும் கவலைப்படாத ராணி, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த கதவை எப்படி வந்து திறக்கிறதுன்னு தெரியாமல் வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. நம்ம சித்தார்த்து டப்பு டப்புன்னு ஏதோ ஒரு கம்பியெல்லாம் வச்சு அடிக்கிறாங்க. உடஞ்ச மாதிரியே தெரில, கதவும் வந்து திறந்த மாதிரியும் தெரியல. என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாங்கிற மாதிரி யோசிக்கும் போது பக்கத்தில் ஏதோ ஒரு லிவர் இருக்கிறத நோட் பண்ணிடுறாங்க. அந்த லிவரை வந்து எடுத்துகிட்டு அப்படியே வந்து சுற்ற ஆரம்பிக்கிறாங்க நம்ம சித்தார்த்து. அதுக்கப்புறமேட்டுக்கு சின்னதாக வந்து கேப் தெரியுது. அதை வச்சு திறக்கிறதுக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க.
பக்கத்தில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குது போல இருக்குது. அதை வச்சு அப்படியே தள்ள பார்க்குறாங்க. டக்குன்னு வந்து கதவு வந்து திறந்தது. வேறு யாரும் திறக்கல, குட்டிசாமி தான் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அவங்க மாயாஜாலம் மூலியமாக தான் வந்து திறந்துருக்கு கதவு. திறந்தோன்னே ராணி ராணிங்கிற மாதிரி ஓடுறாங்க. அந்த இடத்துல நம்ம சித்தார்த்து நீ வருவேன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல வந்து சித்தார்த்து கிட்ட வந்து அந்த வாட்ச் வந்து பேச ஆரம்பிச்சிருது. இங்கே இருக்கக்கூடாது ராணி, நீ வெளியே போகணும் அப்படின்னு சொன்னோன்னே சித்தார்த் தூக்கிட்டு வந்து வெளியில் வந்து வைக்கிறாங்க. பக்கத்தில் எதுவும் வந்து சுடு தண்ணி இருக்கான்னு பார்த்துட்டு அந்த இடத்துல சுடு தண்ணி வந்து வண்டியில் வந்து வச்சுருக்காங்க போல இருக்குது ஃப்ளாஸ்கில். அதை வேக வேகமாக எடுத்துகிட்டு வந்து ராணிக்கு வந்து மெல்லமாக வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நீ வருவேன்னு எனக்கு தெரியும்யா அப்படின்னு சொல்லும்போது நீ எப்படி இங்கே வந்து மாட்டின அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ராணியை வந்து ஒரு இடத்துக்கு வந்து கூட்டிகிட்டு போகிற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்ல.